Dual-tone interiors, 15 smart utility spaces, and a large boot space, all there to expand your life. Welcome to Easy Space.
இலங்கை கடற்படையின் 19வது புதிய கடற்படை தளபதியாக நியமிக்கப்பட்ட வைஸ் அட்மிரல் ஜெயந்த பெரேரா இன்று காலை தனது கடமைகளை பொறுப்பேற்றார். இதற்கான விசேட நிகழ்வு ஒன்று கடற்படை தலைமையகத்தில் இடம்பெற்றது.
இதன்போது கடற்படையின் புதிய தளபதியின் எதிர்கால நடவடிக்கைகளுக்காக மகா சங்கத்தினர் ஆசீர்வாதம் வழங்கினார்கள். அதனைத் தொடர்ந்து சர்வமத நிகழ்வுகள் இடம்பெற்றன. பின்னர் முன்னாள் கடற்படை தளபதி அட்மிரல் ஜெயநாத் கொலம்பகேவிடம் இருந்து பொறுப்புகளை பெற்றுக்கொண்ட புதிய கடற்படை தளபதி வைஸ் அட்மிரல் ஜெயந்த் பெரேரா அவரிடமிருந்து கடமை வாளையும் பெற்றுக்கொண்டார்.
මම අවුරුදු 37ක් නාවික හමුදාවේ සේවය කරා. මං හිතන්නේ මම තමයි
நான் 37 வருடங்களாக கடற்படையில் சேவையாற்றியுள்ளேன்.
වැඩිම සේවයක් කරපු හමුදාපති කෙනෙක් වෙන එකම නිලධාරියා නාවික හමුදාවේ.
நீண்ட காலமாக சேவையாற்றிய கடற்படை தளபதியாக ஒரு அதிகாரி நான் தான் என்று நினைக்கின்றேன்.
මීට කලින් ආපු හැම එක්කෙනාම සාමාන්‍යයෙන් මීට වැඩි අඩු සර්විස් එක.
இதற்கு முன்னர் வந்த அனைவரும் குறைந்த சேவை காலத்தையுடையவர்கள். நீண்ட காலங்களுக்கு முன்னர் நான் ஊடக பேச்சாளராக கடமையாற்றினேன்.
මම ගොඩක් ඉස්සර
அந்த சந்தர்ப்பத்தில் நாட்டில் சிறந்த அரசியல் நிலைமையே இருக்கவில்லை.
මාධ්‍ය ප්‍රකාශකයා විදිහට කටයුතු කරා. ඒ වෙලාවේ රටේ තිබ්බේ දේශපාලන වාතාවරණය එච්චර හොඳ නැහැ.
முப்படைகளிலும் விசேடமாக கடற்படை LTTயின் அச்சுறுத்தல்களுடனும் முன்னேற்றம் கண்டுள்ளது என்பது உங்களுக்கு தெரியும்.
දියුණු වුණේ ඒ LTTE එකේ තර්ජන වලට මුහුණ දෙන්න.
ராணுவம் என்று பார்க்கும்போது கடற்படைக்கு பாரிய பொறுப்புகள் இருக்கின்றன.
නමුත් හමුදාවක් හැටියට ගත්තොත් එහෙම නාවික හමුදාවකට ලොකු වගකීමක් තියෙනවා.
கொழும்பு தர்ஸ்டன் கல்லூரியின் பழைய மாணவரான வைஸ் அட்மிரல் ஜெயந்த பெரேரா 1978ஆம் ஆண்டு கடற்படையில் இணைந்து கொண்டுள்ளார். மெட்ராஸ் பல்கலைக்கழகத்திலும் இஸ்லாமாபாத் பல்கலைக்கழகத்திலும் பாதுகாப்பு கல்வி மற்றும் செயல் நுணுக்க கல்விக்கான பட்டப்படிப்பை பெற்றுக் கொண்டுள்ள ஜெயந்த பெரேரா ஹவாயில் உள்ள அமெரிக்க கடற்படை கல்லூரியிலும் பயிற்சிகளை பெற்றுள்ளார். கடற்படைக்கு சொந்தமான கப்பல் உள்ளிட்ட பல கப்பல்களில் சேவையாற்றியுள்ள வைஸ் அட்மிரல் ஜெயந்த பெரேரா மேற்கு மற்றும் தெற்கு கடற்படையின் கட்டளை தளபதியாகவும் 2006 கிழக்கு பிராந்தியத்திற்கு பொறுப்பான பிரதி கட்டளை தளபதியாகவும் சேவையாற்றியுள்ளார்.